Welcome to JKRVOICE. அனைவருக்கும் வணக்கங்க. நாம இந்த வீடியோல எப்படி ஒரு ஆதார் கார்டை பேன் கார்டோட இணைக்கிறது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி வீடியோலாம் ஆதார் கார்டில் எப்படி அட்ரஸ், மொபைல் நம்பர் இதெல்லாம் வந்து திருத்தம் செய்யறது அப்படின்னும், வில்லங்கம் எப்படி எடுக்கிறது, பட்டா எப்படி எடுக்கிறது அப்படின்றதையும் பார்த்தோம். அதை தொடர்ந்து இந்த வீடியோல ஆதார் கார்டை எப்படி நம்ம பேன் கார்டோட இணைக்கிறது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். ஓகே, இதை பார்க்க முன்னாடி ஏன் நம்ம ஆதார் கார்டை பேன் கார்டோட இணைக்கணும் அப்படின்றத பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில வரி ஏய்ப்பு செய்யறதுக்காக நிறைய பேர் ஒண்ணுக்கு மேற்பட்ட பேன் கார்டை வச்சு சில தவறான செயல்கள்ல ஈடுபட்டு இருக்காங்க. இதை குறைக்கணும் அப்படின்றதுக்காக தான் எல்லாரும் அவங்களோட ஆதார் கார்டை கண்டிப்பா பேன் கார்டோட இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இணைக்க தவறினா அவங்களோட பேன் கார்டு செல்லாம போயிடும் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அதனோட முக்கியத்துவத்தை கருதி தான் இன்னைக்கு நாம எப்படி ஆதார் கார்டை பேன் கார்டோட இணைக்கிறது அப்படின்றத பாக்குறோம். இப்போ இதுக்கு நம்மள்ட்ட இருக்க வேண்டியது ரெண்டே ரெண்டு முக்கியமான விஷயங்கள் தான். நம்ம கையில நம்மளோட PAN card details and Aadhaar card number, இது மட்டும்தான். இதை செய்யறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் எங்க போகணும் அப்படின்னா இ ஃபில்லிங் வெப்சைட் அப்படின்னு இருக்கு. நம்மள்ட்ட மொசில்லா ஃபயர்ஃபாக்ஸோ இல்ல கூகுள் குரோமோ ஏதோ ஒன்று இருக்கலாம். அதுல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இ ஃபில்லிங் போர்ட்டல் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இ ஃபில்லிங் போர்ட்டல் பாத்தீங்கன்னா இங்க தெரியும். இ ஃபில்லிங் போர்ட்டல் அப்படின்னு டைப் பண்ணுங்க. டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய லிங்க்ஸ் வரும். அதுல first link login income tax e filing அப்படின்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்க. இந்த இ ஃபில்லிங் வெப்சைட்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு விஷயம் கேட்கும். ஒன்னு யூசர் ஐடி, இன்னொன்னு பாஸ்வேர்டு. இதுல யூசர் ஐடி என்ன அப்படின்னா உங்களோட பேன் கார்டுல இருக்கிற உங்க பேன் கார்டு நம்பர் தான். பாஸ்வேர்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல நம்ம யாருக்குமே பாஸ்வேர்டு தெரியாது. நம்ம எல்லாருமே பேன் கார்டு அப்ளை பண்ணியிருப்போம், வாங்கியிருப்போம், அதோட சரி. ஆனா ஆக்சுவலி பேன் கார்டு நம்ம அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்மளோட பேன் கார்டு நம்பரை வச்சு நம்ம பேன் கார்டை ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்படி ரெஜிஸ்டர் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து பாஸ்வேர்டு என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நம்ம அப்போ ஒரு பாஸ்வேர்டு கொடுப்போம். அந்த பாஸ்வேர்டை தான் இப்போ நம்ம இங்கே கொடுக்கணும். ஸோ ஆல்ரெடி இந்த யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் நம்ம பேன் கார்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது பண்ணியிருந்தோம் அப்படின்னா இங்கே நம்மளுக்கு சுலபமாக இருக்கும். பண்ணலை அப்படின்னா அதுவும் ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா registration income tax e filing அப்படின்னு டைப் பண்ணுங்க உங்களோட ப்ரௌசரில். Registration income tax e filing அப்படின்றத டைப் பண்ணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாவது லிங்காக இங்கே இருக்கும், registration income tax e filing அப்படின்றது. ஆல்ரெடி நீங்கள் ஏற்கனவே லாகின் இன்கம் டேக்ஸ் இ ஃபில்லிங்னு கொடுத்துருப்பீங்க, அது ஃபர்ஸ்ட் லிங்காக வரும். அதாவது இ ஃபில்லிங் போர்ட்டல் அப்படின்னு டைப் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா login income tax e filing அப்படின்றது ஃபர்ஸ்ட் லிங்காக ஏற்கனவே வந்துச்சு. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா மூணாவது link registration income tax e filing அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இது பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட பேன் கார்டு ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான சில கொஸ்டின்ஸ் இதில் கேட்கும். அதில் ஃபஸ்ட்டு என்னன்னா இண்டிவிஜுவலாக HUF அப்படிங்கிறீங்க. மேக்ஸிமம் எல்லாம் இண்டிவிஜுவல் தான். ஸோ இண்டிவிஜுவல் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இதை தவிர வந்து நீங்கள் வேறு ஏதோ கம்பெனியோ இல்லை ஒரு ட்ரஸ்ட்டுக்கான பேன் கார்டோ, பேன் கார்டு நிறைய விதமாக இருக்குது. ஒரு கம்பெனிக்கான பேன் கார்டாக இருக்கலாம், இல்லை ட்ரஸ்ட்டுக்கானதாக இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் செக்டார் தான் இருக்கலாம். ஸோ நம்ம வந்து இண்டிவிஜுவல் அப்படின்னு இங்கே கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு கண்டினியூ கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, உங்களுக்கு என்னென்ன கேட்குது, உங்கள் பேன் கார்டு நம்பர், அப்புறம் surname, middle name, first name, date of birth. இதில் உங்கள் பேன் கார்டு நம்பரை நீங்கள் பொறுமையாக டைப் பண்ணுங்கள். பேன் கார்டு நம்பரை டைப் பண்ணதுக்கு பிறகு உங்கள் பேன் கார்டுலேயே உங்களோட சர்நேம் இருக்கும். அதாவது கீழே உங்கள் அப்பா நேம் இருக்கும், அதுக்கு மேலே உங்கள் நேம் இருக்கும். ஸோ இதில் வந்து உங்கள் நேம் மட்டும் நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா போதும். அதுக்கு பிறகு மிடில் நேம், ஃபர்ஸ்ட் நேம் இதெல்லாம் கேட்கும். இதெல்லாம் நம்ம கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு மாண்டிட்டரி காலம், அதாவது இந்த ரெட் கலர் ஸ்டார் போட்டிருக்குல்ல, அதை மட்டும் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா போதும். அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த்துக்கு போங்க. டேட் ஆஃப் பர்த் போயிட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்னவோ அதை செலக்ட் பண்ணுங்க. உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்த பிறகு இதில் கண்டினியூ அப்படின்றத கொடுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கண்டினியூ கொடுத்தோன்னே இப்போ பாருங்க, இங்கே உங்கள் பாஸ்வேர்டு கேட்குதா? இதுதான் முத முறையாக உங்கள் பேன் கார்டு, அதாவது உங்கள் வீட்டுக்கு புதுசாக பேன் கார்டு வந்ததுக்கப்புறம் இந்த வெப்சைட்டில் போய் ரெஜிஸ்டர் பண்ணும்போது பாஸ்வேர்டு கேட்குற இடம் இங்கே தான். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு என்ன பாஸ்வேர்டு தேவை அப்படின்ற யோசிக்கிறீங்களோ அந்த பாஸ்வேர்டை நீங்கள் கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு முக்கியமான கண்டிஷன் என்னன்னா, பாஸ்வேர்டு நீங்கள் கொடுக்கும் பொழுது கேபிட்டல் லெட்டர்ஸ், ஸ்மால் லெட்டர்ஸ், அப்புறம் ஒரு சிம்பிள்ஸ், அப்புறம் நம்பரில் ஒன்று கொடுங்க. அப்படி கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு ஸ்ட்ராங் பாஸ்வேர்டு அப்படின்னு கொடுத்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகும். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துக்கோங்க. கொடுத்த பிறகு பிரைமரி சீக்ரெட் கொஸ்டின் அப்படின்னு ஒன்று கேட்கும். இது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். உங்களோட ஃபாதர் மதர் நேம் கொடுத்துக்கலாம். இல்லை உங்கள் ஃபாதர் மதரோட மொபைல் நம்பரோட லாஸ்ட்டு 4 டிஜிட் அதை கேட்பாங்க, அதையும் நீங்கள் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செகண்டரி சீக்ரெட் கொஸ்டின், அதாவது உங்களுக்கு 2 சீக்ரெட் கொஸ்டின் இங்கே கேட்கும். அதில் நீங்கள் நிறையா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கொடுப்பாங்க. உங்களுக்கு எந்த கொஸ்டினுக்கான ஆன்சரோ நல்லா உங்களுக்கு எப்பயுமே ஞாபகம் இருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் பெட்டர் ஆப்ஷன். ஸோ நான் இதில் என்ன பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா, எங்கள் மதர் அவங்களோட ஃபோன் நம்பரில் இருக்க லாஸ்ட் 4 டிஜிட் அதையும் எங்கள் ஃபாதரோட ஃபோன் நம்பர் இருக்க லாஸ்ட் 4 டிஜிட்டையும் நான் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ மதர் இது ஃபஸ்ட்டு கொடுத்தாச்சு, அடுத்து ஃபாதர்ஸ். ஸோ இந்த மாதிரி கொடுத்த பிறகு இங்கே உங்களுக்கு மற்ற எல்லாமே ஆல்ரெடி இருக்கும். உங்கள் மொபைல் நம்பர் அது மட்டும் கேட்கும். ஸோ உங்கள் மொபைல் நம்பரை நீங்கள் கொடுத்துக்கோங்க. அப்புறம் உங்கள் மெயில் ஐடி கேட்கும், உங்கள் மெயில் ஐடி நீங்கள் கொடுத்துக்கோங்க. இங்கே செகண்டரி மெயில் ஐடி இதெல்லாம் கேட்கும், அதெல்லாம் நீங்கள் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எதெல்லாம் ஸ்டார் போட்டிருக்கோ, ரெட் கலர் ஸ்டார் போட்டிருக்கோ, நீங்கள் அதை மட்டும் ஃபில் பண்ணால் போதுமானது. உங்களோட வீட்டோட அட்ரஸ் கேட்கும். ஸோ அந்த அட்ரஸையும் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே கொடுத்தாச்சு. அதாவது உங்களோட யூசர் ஐடி ஆல்ரெடி பேன் கார்டில் இருக்கிறத எடுத்துக்கும், உங்களோட password, first secret question, second secret question, அப்புறம் உங்களோட நேம், அதாவது உங்கள் பேன் கார்டில் என்ன நேம் இருந்துச்சோ அந்த நேம், அப்புறம் உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் உங்களோட அட்ரஸ், இமெயில் ஐடி, எந்த இமெயில் ஐடிக்கு நீங்கள் எந்த இமெயில் ஐடி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த இமெயில் ஐடி. ஏன்னா அந்த இமெயில் ஐடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் உங்களுக்கு அனுப்புவாங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த ஃபோன் நம்பர், ஏன்னா அந்த ஃபோனுக்கு வந்து ஒரு ஓடிபி அனுப்புவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்த பிறகு இங்கே நம்ம இந்த கேப்சா கேட்கும், வழக்கம் போல் இந்த கேப்சா கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு சப்மிட் கொடுங்க. பாருங்க, இப்போ நீங்க இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து ஓகே கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது உங்க பேன் கார்டை ரெஜிஸ்டர் பண்றதுக்கான அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கும். இது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்க என்ன மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடிக்கு ஒரு மெயிலும், நீங்க என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபியும் அனுப்புவாங்க. இது எதுக்காக அப்படின்னா, இப்போ பாருங்க, நான் என்ன மெயில் ஐடி கொடுத்தனோ அந்த மெயில் ஐடி ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதில் அந்த லிங்க் எனக்கு வந்துடுச்சு. ஸோ இப்போ நான் அந்த லிங்கை கிளிக் பண்ணுவேன். எதுக்காக இது அப்படின்னா, நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான ஒரு லிங்க் தான். இந்த லிங்க்கை நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணோன்னே, அதாவது இது பேர் ஆக்டிவேஷன் லிங்க்கு, இதை நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணோன்னே இங்கே மொபைல் பின் அப்படின்னு கேட்கும். இப்போ புரியுதா? உங்கள் மொபைலுக்கு வந்து ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை நீங்கள் இதில் டைப் பண்ணணும். ஆல்ரெடி அந்த ஓடிபி நான் இதில் டைப் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இந்த ஓடிபியை கொடுத்துட்டு சப்மிட் கொடுங்க. ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அந்த யூசர் ஐடி, பாஸ்வேர்டு அதெல்லாம் கொடுத்து நீங்கள் அந்த பேன் கார்டு சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு பிறகு உங்களோட யூசர் ஐடி, பாஸ்வேர்டு இப்போ உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி உங்களோட யூசர் ஐடி என்னன்னா உங்கள் பேன் கார்டு நம்பர் தான். உங்கள் பாஸ்வேர்டு இப்போ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதுதான் இங்கேயும். ஸோ அந்த பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்க. அடுத்து வழக்கம் போல் date of birth கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த கேப்சா கேட்கும். அந்த கேப்சா கொடுத்துருங்க. கொடுத்துட்டு லாகின் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லாகின் கொடுத்தோன்னா உங்களுக்கு ஒரு டேஷ்போர்டு ஒன்று ஓப்பன் ஆகும். ஆக்சுவலாக இந்த டேஷ்போர்டு பாருங்க, உங்களுக்கு பின்னாடி ஒரு விண்டோ ஒன்று இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு பாப்பப் ஒன்று உங்களுக்கு ஒன்று ஓப்பன் ஆகும். பாருங்க, இந்த பாப்பப்ல என்ன கேட்குது அப்படின்னா உங்களோட ஆதாரை லிங்க் பண்ணுங்க அப்படின்னு கேட்குது. அதாவது உங்களோட ஆதாரை லிங்க் பண்ணுங்க அப்படின்னு இந்த எடுத்தோடனே இங்கேயே கேட்குது. நீங்க உங்களுக்கு இங்க இந்த இடத்துல உங்களோட பேரு, அதாவது பேன் கார்டில் உங்களுக்கு என்ன நேம் இருக்கோ அந்த நேம் இங்க இருக்கும். பேன் கார்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அது இங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் மேலா ஃபீமேலான்னு காட்டும். அதுக்கு கீழே ஆதார் நம்பர், உங்களோட ஆதார் நம்பர் என்னவோ அதை கேட்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுலேயும் நீங்கள் ஆதார் நம்பரை கொடுத்துட்டு இந்த ஜஸ்ட் கீழே பாருங்க உங்களுக்கு ஒரு கேப்சா இருக்கு, அதை கொடுத்துட்டு லிங்க் now அப்படின்னு கொடுக்கலாம். இல்லை இந்த மாதிரி லேடர் கொடுத்துட்டு வெளியே போயிட்டு இங்கே போய் ப்ரொஃபைல் செட்டிங்ஸ் இருக்குல்ல, இந்த ப்ரொஃபைல் செட்டிங்ஸில் லிங்க் ஆதார் அப்படின்னு பாருங்க இருக்கு. அதாவது இந்த வெப்சைட்ல நம்மளுக்கு ப்ரொஃபைல் செட்டிங்ஸ் இருக்கும், அதில் லிங்க் ஆதார் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா. அதை கொடுத்துட்டு நீங்கள் அதுலேயுமே உங்கள் ஆதார் நம்பரை கொடுக்கலாம். உங்கள் ஆதார் நம்பர் என்னவோ அதை டைப் பண்ணுங்க. ஆதார் நம்பர் டைப் பண்ணதுக்கு பிறகு கேப்சா கேட்கும், கேப்சா கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு லிங்க் ஆதார், அவ்வளோதான். இதை கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Aadhaar PAN linking is completed successfully அப்படின்னு வந்துடும். இப்படிதாங்க நம்ம ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் இணைக்கிறது. அதாவது நம்ம ஆதார் கார்டு நம்பரை பேன் கார்டை இப்படிதான் இணைக்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டு, அதாவது இ-ஃபில்லிங் வெப்சைட்டுக்கு போய்க்கோங்க. இ-ஃபில்லிங் போர்ட்டல் அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா வரும். அதில் லாகின் இன்கம் டேக்ஸ் இ-ஃபில்லிங் அப்படின்னு போங்க. அதில் உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்கும். யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்களுக்கு இருக்காது, யூசர் நேம் இருக்கும். யூசர் நேம் என்னன்னா உங்க பேன் கார்டு தான் ஓட ஐடி தான், ஆனால் பாஸ்வேர்டு இருக்காது. ஸோ அந்த பாஸ்வேர்டு நீங்க கொடுக்கணும், உங்களோட யூசர் ஐடிக்கு ஒரு பாஸ்வேர்டு செட் பண்ணணும் அப்படின்னா நீங்க இந்த மூணாவதாக கொடுத்துருக்கேன் பாருங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் இன்கம் டேக்ஸ் இ-ஃபில்லிங் அப்படின்ற அந்த வெப்சைட்குள்ள போய் உங்களோட பேன் கார்டில் இருக்கிற நேம் என்னவோ அந்த நேமை கொடுத்து உங்க பேன் கார்டு ஐடி கொடுத்து அதுக்கு பிறகு உங்க பாஸ்வேர்டு புதுசாக நீங்க என்ன வேணுமோ அதை செட் பண்ணிக்கலாம். அதை செட் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு ஆக்டிவேஷன் லிங்க், அதாவது இமெயிலுக்கு ஒரு ஆக்டிவேஷன் லிங்க்கும் உங்களோட மொபைலுக்கு ஒரு ஓடிபி அனுப்புவாங்க. நீங்க என்ன இமெயில் ஐடி கொடுத்தீங்களோ அதுக்கும் அந்த மொபைல் நம்பருக்கும். அந்த இமெயில் ஐடிக்கு போய் நீங்க ஜஸ்ட் அந்த ஆக்டிவேஷன் லிங்க் அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு அப்புறம் ஆக்டிவேஷன் லிங்க் கிளிக் பண்ணோன்னா ஓடிபி கேட்கும். உங்க மொபைல்ல அந்த ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட பேன் கார்டு சக்சஸ்ஃபுல்லா ரிஜிஸ்டர் ஆயிடும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இதை ரெஜிஸ்டர் பண்ண பிறகுதான் நம்ம பேன் கார்டை வந்து ஆதார் கார்டோட லிங்க் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஆதார் கார்டோட லிங்க் பண்றதையும் இப்ப பார்த்தோம். அதாவது அதே சேம் இ-ஃபில்லிங் வெப்சைட்ல போய் உங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்ப பேன் கார்டு ஐடியும் யூசர் நேமும், அதாவது யூசர் நேமும் பாஸ்வேர்டும் கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இப்போ அதை கொடுத்து உள்ள போனீங்க அப்படின்னா முன்னாடி ஒரு பாப்பப் வரும்னு சொன்னேன். அந்த பாப்பப்ல கொடுத்தும் நீங்க வந்து லிங்க் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த ப்ரொஃபைல் செட்டிங்ஸ் போய் லிங்க் ஆதார் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு இங்கே டைம் ஓடிட்டு இருக்கும், அந்த செஷன் டைமிங் அதுக்குள்ள நீங்க அதை பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.